குட் மார்னிங் எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். என்னடா அது மோசமா இன்னைக்கு ஃபுல்லும் இவ்வளோ ஒரு டாய்ஸோடு உட்காந்துருக்கீங்களே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இன்னைக்கு என்ன நாள் ஞாபகப்படுத்துங்க. நம்ம ஸ்கூல் லைஃப்லேயும் இந்த நாளை கொண்டாடி இருப்போம். இப்போ உள்ள ஜெனரேஷன்லேயும் இந்த நாளை ரொம்ப கொஞ்சம் கூட மாடர்னாக கொண்டாடுறாங்க இல்லையா? என்ன நாள் இன்னைக்கு? இன்னைக்கு Children's Day. Happy Children's Day. எல்லாருக்கும் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள் எல்லா குழந்தைகளுக்கும். இன்னைக்கு ஏன் குழந்தைகள் தினம் கொண்டாடுறோம்னு நமக்கு தெரியுமே தானே. ஜவஹர்லால் நேருக்கு குழந்தைகள்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். Not only அவருடைய குழந்தைகள், எல்லா குழந்தைகளையும் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அவர் சட்டையில் எப்போவுமே ஒரு ரோஜா பூ வச்சிருப்பார். அது நம்ம ஸ்கூல் டைம்ஸ்லேயே படிச்சிருப்போம். ஏன்னா குழந்தைகள் அந்த ஃப்ளாரை கொடுக்கும்பொழுது வாங்கி அவர் சட்டையில் வச்சுப்பார். அவருக்கு ரொம்ப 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 குழந்தைகளை பிடிக்கும். ஏன்னா குழந்தைகளுக்கு கொடுக்குற கல்வி செல்வத்தை விட பெரிய செல்வம் எதுவுமே கிடையாது. நீங்கள் நாட்டில் எவ்வளவுதான் உங்களுடைய களஞ்சியங்களை நிரப்பி வச்சாலும் குழந்தைகளுக்கு கொடுக்கிற கல்வி செல்வமும் அதுங்களுக்கு கொடுக்குற சுகாதாரமான உணவுகள், அப்புறம் வந்து ஹெல்த், இதெல்லாம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு அவர் சொல்லியிருப்பார். உலகம் ஃபுல்லும் வந்து நவம்பர் 20 வந்து சில்ட்ரன்ஸ் டேவாக கொண்டாடுறாங்க. இந்தியாவில் வந்து நேருவோட அவருடைய பிறந்த நாளை வந்து நம்ம வந்து நவம்பர் 14 சில்ட்ரன்ஸ் டேவாக கொண்டாடுறோம் இல்லையா? எல்லார் வீட்லேயும் குழந்தைகள்லாம் நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு பக்கம் அது ஒரு சந்தோஷமான ஒரு உணர்வு, ஒரு பக்கம் இல்லை, ஒரு 90% ஒரு சந்தோஷமான உணர்வு, 10% இரிட்டேட்டாகவும் இருக்கும். குழந்தைங்கன்னா அப்படி தானே இருக்கணும், வாழ்த்தணும், சுட்டி எல்லாம் இருந்தால் தானே குழந்தைங்க இல்லையா? நம்ம எல்லாத்தையும் சகிச்சு நம்ம நம்முடைய குழந்தைகளை வளர்த்துருப்போம். அதுங்க நம்மளை என்ன கஷ்டப்படுத்தினாலும் நம்ம 90s அந்த மாதிரி ஜெனரேஷன் உள்ள ஒரு பேரண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பக்குவமாக நம்ம நம்ம குழந்தைகளை வளர்த்துருப்போம். இப்போ உள்ள ஜெனரேஷனில் பிள்ளைங்களுக்கு அந்த அளவு பொறுமை இல்லை, ஒரு குழந்தைகளை வளர்க்கக்கூடிய அளவுக்கு பொறுமை இல்லை. அதனால தான் பெரியவங்க நம்மெல்லாம் கூட இருந்து, அம்மா குழந்தைய பெற்றுட்டேன்னா எங்கள் கையில் கொடு, நாங்கள் ஒரு லைஃப் ஒரு அந்த குழந்தைக்கு ஒரு ஏஜ் வர வரைக்கும் நாங்கள் வளர்த்து உன் கையில் கொடுக்குறோம், அது வரைக்கும் நீ உன் வேலை வெட்டியை பாருன்னு நிறையா பேரண்ட்ஸ் சொல்கிறத நம்ம கேட்டிருக்கோம். நான் கூட அப்படி தான் டிசைட் பண்ணி வச்சிருக்கேன். என் பசங்க கிட்ட கூட சொல்லியிருக்கேன், நீ உலகத்துல எந்த மூலையில வேணாலும் இரு, குழந்தை பிறந்துடுச்சா என்கிட்ட ஒரு வயசு வரைக்கும் நீ வச்சுக்கோ, 2 வயசு ஆகும்பொழுது குழந்தைய கொண்டு வந்து என் கையில கொடுத்துரு, குழந்தைய நான் ஸ்கூல்ல படிக்க வச்சு ஒரு 5வது வரைக்கும் இந்தியாவில் தமிழ்நாட்டில் தமிழ் கற்று அந்த குழந்தைய படிக்க வச்சு என்னுடைய அரவணைப்பில் நான் வளர்த்து உங்களுக்கு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த குழந்தைய கூட்டு போய் உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன மாதிரி வேணாலும் வளர்த்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். நான் அதில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கேன், அது ஒரு ஸ்ட்ரிக்ட் கண்டிஷனாக இருக்கேன். ஸோ அவங்க யாரை லவ் பண்ணாலும் சரி, அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாலும் சரி, ஃபஸ்ட்டு அவங்க கிட்ட சொல்ல வேண்டிய விஷயம், எங்கள் அம்மா இதை சொல்லியிருக்காங்கன்ட்டு நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா குழந்தைகள் வளர்ப்புன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். சும்மா ஏனோ தானோன்னு வளர்க்க முடியாது. குழந்தைங்க அந்த ஏஜில் தான் அவங்களுடைய பிரெயினில் நம்ம என்ன சொன்னாலும் அதை அந்த குழந்தைங்க அடாப்ட் பண்ணிப்பாங்க. உடனே அவங்கள கவர்ந்து இழுத்துரும். எந்த விஷயம்னாலும் சரி, நம்ம என்ன பேசுகிறோம், நம்ம எப்படி நடந்துக்கிறோம், நம்ம பேசுகிற வார்த்தைங்க அதில் எவ்வளவு நல்ல வார்த்தைகள் இருக்குது, எவ்வளவு அது குழந்தைங்களாம் பேசுவோம். ஒரு சில வீடியோஸ்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, சின்ன அந்த ஃபாரின் குழந்தைங்களாம் ஒரு கெட்ட வார்த்தையை அடிக்கடி பேசுறது நம்ம பார்த்து அது ரொம்ப ஃபன்னாக சிரிப்போம். அது எப்படி அந்த குழந்தைங்களுக்கு அதோடைய அர்த்தம் கூட என்னன்னு தெரியாது. அப்போ என்ன, வீட்டில் பேரண்ட்ஸ் பேசுகிறதா, நம்ம என்ன பேசுகிறோமோ நம்ம என்ன செய்கிறோமோ அதை தான் அந்த குழந்தை செய்யும். அதுதான் அந்த குழந்தையோட இயல்பு. ஏன்னா பைபிளில் கூட ஒரு வசனம் இருக்கு, நம்ம குழந்தைகள் மாதிரி மாறி கள்ளம் கபடம் இல்லாமல் இருந்தாதான் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். அப்படி எல்லா மதத்திலையும் இருக்கும். ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து எந்த ஒரு கள்ள உணர்வுகளோ, யாரையும் ஏமாத்தணும், அடுத்தவன் வாழ்க்கையை கெடுக்கணும், அடுத்தவன்ட்டு இருந்து புடுங்கணும், அந்த மாதிரிலாம் குழந்தைகளுக்கு தெரியாது. நம்ம கற்றுக் கொடுக்காத வரைக்கும். நம்ம சில பேரண்ட்ஸ் வந்து தேவையில்லாத விஷயங்களெல்லாம் கற்றுக் கொடுத்து போட்டி பொறாமையை உண்டாக்கணும்னா குழந்தைகளுக்குள்ளேயும் அது வரும். ஸோ குழந்தைகளை அடித்து வளர்க்குறத விட அன்பாக வளர்த்து பாருங்க. நம்ம ஏஜ் எல்லாம் தாண்டி போச்சு. நம்ம 90s 80s அந்த மாதிரி லைஃப்ல உள்ள குழந்தைகள் நம்மெல்லாம் அடித்தாலும் நம்ம கேட்டுக்கிட்டு பேரண்ட்ஸ் கிட்ட, இன்னைக்குள்ள குழந்தைகள் நீங்கள் ஒரு விஷயம் சொன்னாலே அந்த விஷயம் கரெக்டாக தப்பான்னு கூகுளில் போயோ ஆர் சயின்டிஃபிக்கலாக அதுங்க ப்ரூவ் பண்ணி கொண்டு வந்து நம்மக்கிட்ட காட்டுது. அம்மா இது நீ சொல்றது தப்பு, நீ இந்த ஓல்டு ஸ்டோரியெல்லாம் என்கிட்ட சொல்லாத, இது இப்படி கிடையாது, இந்த மாதிரியெல்லாம் நடக்கலைன்னு நமக்கு சொல்லி நம்ம வாயிலே விரல வைக்கிற அளவுக்கு நம்முடைய குழந்தைகள் நமக்கு அறிவானவங்களா இருக்காங்க இல்லையா? உண்மைதானே? அப்படிப்பட்ட குழந்தைகள் நம்ம எப்படி வளர்க்கணும்னு இருக்கு இல்லையா? அதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, குழந்தைகளுக்கா நம்ம எவ்வளோ கஷ்டத்துல இருந்தாலும், எவ்வளோ வறுமை, நமக்கு ஒரு கஞ்சி குடிக்கிறதுக்கு கூட நம்ம வறுமையில இருந்தா கூட நம்முடைய குழந்தைகள் முகத்தை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணும்? ஐயோ, இந்த குழந்தைகளுக்காவது இன்னும் நம்ம பல கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கிக்கணும், என் குழந்தைய ஒரு உயர்ந்த இடத்துல கொண்டு போய் வைக்கணும், என் பிள்ளைகளை படிச்சு உயர்வான இடத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் தானே இல்லையா? அதுக்கும் நமக்கு ஒரு ஸ்ட்ரென்த் கொடுக்கறது யாரு? வாழ்க்கையில எந்த தோல்விகளையும் தாங்கி ஓட வைக்கிறதுக்கு வாழ்க்கையில நம்ம கொடுக்குற ஒரு எனர்ஜி என்ன? அந்த குழந்தைகள் தான் இல்லையா? குழந்தைகளை பார்க்கும்பொழுது நமக்கு அவ்வளோ சிரிப்பாக இருக்கும். என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும், சண்டை இருந்தாலும், கோபம் வந்தாலும் அந்த குழந்தையோட முகத்தை அப்படி ஒரு செகண்ட் பார்க்கும்பொழுது இல்லை நமக்கு சிரிப்பு வந்துடும் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட குழந்தைகளை நம்ம நல்லா வளர்க்கணும், நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுங்க. ஏன்னா அவங்க வெளி உலகத்தில் பார்க்குற உலகம் வேற, வெளியில அவங்க பார்க்குற பேசுகிற வார்த்தைகள் வேற, வெளியில அவங்கள சுற்றி இருக்கிற சர்க்கிள் வேற. பட் வீட்லையாவது நம்ம எப்படி பேசணும், எப்படி நடக்கணும், பெரியவங்களை எப்படி மதிக்கணும், பெரியவங்கன்னா யாரு, அவங்களுக்கு எந்த விதத்துல ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், கடவுளுக்கு என்ன ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், இது எல்லாம் நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்கணும். ஏன்னா சயின்டிஃபிக்கல் படி அவங்களுக்கு கடவுளெல்லாம் நம்பணும்லாம் தோணாது, நம்ம தான் சொல்லி கொடுக்கணும். ஒரு சாப்பாடுல கை வைக்கும் போது முன்னாடி கூட கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க, அதுக்கு இந்த சாப்பாடை செஞ்ச மம்மியை ஆசீர்வதிக்கணும்னு சொல்லுங்க, இது சம்பாதிச்சு கொண்டு வந்த டேடியை ஆசீர்வதிக்கணும்னு சொல்லுங்க. இதெல்லாம் யாரெல்லாம் தயாரிச்சாங்களோ இந்த உணவை இந்த இடத்துக்கு வர அவங்க எல்லாருக்கும் பிளஸ் பண்ணுங்கன்னு குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க. எப்பவுமே சொல்லிக் கொடுங்க, கடவுளுக்கு நன்றியாக இருக்க சொல்லிக் கொடுங்க. உங்களுக்கு பேரண்ட்ஸுக்கு கூட ஒவ்வொரு சின்ன விஷயம் நடந்தாலும் உடனே thank you சொல்லிக் கொடுக்க சொல்லுங்க. ஒரு தவறான ஒரு வார்த்தைகள் அந்த குழந்தைங்க பேசி நம்மளை பெரியவங்களையோ இல்லை நம்மளையோ ஹர்ட் பண்ணிச்சுன்னா டக்குன்னு சாரி சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுங்க.
கோபத்தை வர வைக்காதீங்க. கோபம் ரொம்ப ஈஸியாக வந்துடும். ஆனால் அந்த கோபத்தை அதுக்கப்புறம் எப்படி மாற்றணும்னு தெரியாது இல்லையா? சரி, ஒரு சில குழந்தைகள் வந்து ஏதாவது தவறான பழக்கங்களை பழகிட்டாங்களா? பேரண்ட்ஸ் நீங்கள் நிறைய பேர் அதை பார்த்து வேதனைப்படுறீங்களா? எப்படி திருத்தணும்னு தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு மன வேதனையோடு இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க, அன்பால திருத்துங்க, பொறுமையாக பேசுங்க. ஒருவேளை அந்த குழந்தை அந்த சமயத்தில் ரொம்ப ஹைப்பரில் இருக்கா, அந்த சமயம் போய் நீங்களும் உங்கள் கோபத்தை காட்டாமல் அந்த நேரத்தில் பொறுமையாக அந்த குழந்தைகளுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லிக் கொடுங்க. உங்களால் சொல்ல முடியலையா, நல்ல கவுன்சிலிங்குள்ள இடங்களுக்கு கொண்டுட்டு போங்க குழந்தைங்களை. வாழ்க்கையில் எவ்வளோ பண விஷயங்களை செலவழிக்கிறோம், இந்த மாதிரி விஷயங்களுக்கு குழந்தைங்களுக்கு செலவழிங்க. அவங்களுக்கு என்ன தேவை, அந்த குழந்தைகள் என்ன எதிர்பார்க்குது. சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ வீட்டில் அவ்வளோ பொருட்கள் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் அந்த குழந்தைகளோட லைஃப்ல முகத்துல ஒரு சிரிப்பை பார்க்கவே முடியாது. ஏன்னு கேட்டால் பேரண்ட்ஸ் அந்த குழந்தைங்களுக்குடைய ஸ்பெண்ட் பண்ணுற டைம் ரொம்ப கம்மியாக இருக்கும் இல்லையா? அந்த குழந்தைகளுடைய முகத்துல அந்த ஏக்கம் தெரியும். பக்கத்து வீட்டு குழந்தைகள் விளையாடுறதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த குழந்தைக்கு ரொம்ப ஏக்கமா இருக்கும். ஸோ வீக்லி ஒன்ஸ் ஆகுது, நீங்கள் எவ்வளோ பிஸியான பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, வீக்லி ஒன்ஸ் ஆகுது உங்கள் குழந்தைகளோட டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஆண் குழந்தைகளாகட்டும் பெண் குழந்தைகளாகட்டும் யாரு கூடனாலும் சரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் ஃபுல்லும் நடந்த விஷயத்தை பேசுங்க. ஒரு நாளாவது உங்கள் பிள்ளை, எங்கள் காலத்துலலாம் நாங்கள் வந்து பேரண்ட்ஸ் கூட தான் படுத்து தூங்குவோம். அம்மா அப்பா பக்கத்தில் தான் படுத்திருப்போம், அம்மாவோட கையில் தான் படுத்திருப்போம். என்ன ஸ்வெட்டிங் என்ன இருந்தாலும் சரி அம்மா மேலே ஒரு கால் போட்டுட்டு தூங்குற பழக்கம் தான் இருக்கும். நானும் என் குழந்தைகளை அப்படி தான் வளர்த்தேன். அவங்க ஒரு டீனேஜ் வர வரைக்கும் என் கூட தான் என் குழந்தைகள் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு செப்பரேட் செப்பரேட் ரூம். பட் இப்போ வர ஜெனரேஷனில் குழந்தைகளுக்கு தனியாக ஒரு ஸ்பேஸ் கொடுக்குறீங்க, ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா எப்படி பாருங்க, நான்லாம் ஒரு இருட்டை பார்த்தா பயப்படுறேன் இல்லையா? ஆனால் இப்போ அந்த குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பயம் எதுவும் இல்லாமல் அவங்க ஒரு இண்டிபெண்ட்டாக வாழ்றதுக்குரிய எல்லா விஷயங்களும் நீங்கள் கற்றுக் கொடுக்குறீங்க, ரொம்ப நல்ல விஷயம். அட் the same time அந்த குழந்தைங்க இண்டிபெண்ட்டாக என்ன பண்ணுறாங்கன்ற பார்க்கவும் நீங்கள் மறந்துடாதீங்க. கேஜெட்லாம் வாங்கி கொடுத்து குழந்தைகளுடைய உலகத்தை ஒரு ரூம்குள்ளே சுற்றி போட்டுறாதீங்க. அவங்க ஒரு ஃபோன் வச்சுருக்காங்களா, அதில் எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்றதை பார்க்க மறந்துடாதீங்க. அட் the same time குழந்தைகளை டெய்லி வந்து ஒரு விளையாட ஒரு ஆக்டிவிட்டிஸ் ஏதாவது ஒன்று விடுங்க. ஒரு ஸ்விம்மிங் கிளாஸ் விடுங்க, ஒரு டென்னிஸ் கிளாஸ், ஏதோ ஒன்று குழந்தைய அனுப்புங்க. குழந்தைங்க ஆக்டிவாக இருக்கட்டும், ஓகேங்களா? சோர்ந்து போய் ரூமுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி வைக்காதீங்க. அவங்க ஒரு சோஷியல் மீடியாவில் இருக்காங்களா, என்ன பண்ணுறாங்கன்ற பார்வை பெற்றோர்களாகிய உங்களுடைய கடமை. நீங்கள் அதை மறக்காமல் வாட்ச் பண்ணுங்க. ஏன்னா கழுகுகள் மாதிரி அன்வான்ட் பீப்புள் சுற்றி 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 வந்துட்டு இருப்பாங்க, எந்த நேரத்தில் யாரை என்ன பண்ணலான்ட்டு. ஸோ கவனமாக இருங்க. குழந்தைகள் தான் அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக அப்ரோச் பண்ணுற ஒரு கீ. அதை நீங்கள் விட்டு கொடுத்துடக்கூடாது. நம்மளுடைய சொத்து இல்லையா? ஸோ விட்டு கொடுக்காம அந்த குழந்தைங்களை வளர்க்க கற்றுக்கோங்க. அட் the same time குழந்தைகளுக்கும் சொல்கிறேன், பெற்றவங்களை மதிக்க கற்றுக்கோங்க. எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க. உங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு பொக்கிஷம் தான் தாய் தகப்பன். எத்தனையோ பேர் தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது அந்த இல்லாதவங்க கிட்ட கேட்டால் தான் தெரியும். அவங்க உங்க கூட இருக்கிறது தான் கடவுள் கொடுத்த உங்களுடைய ஆசீர்வாதம். உங்களுடைய ஜெனரேஷனை பாதுகாத்து வளர்க்கறதுக்குரிய ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு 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 லாக்கர் மாதிரி நினச்சிக்கலாம் உங்கள் பேரண்ட்ஸை. ஸோ பத்திரமா பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. அவங்களுக்கு நீங்கள் செய்கிற ஆசீர்வாதம் தான் உங்களுக்கு பிளஸ்ஸிங்காக இருக்கும். மறந்துடாதீங்க. பெரியவங்களை எதிர்த்து பேசாதீங்க. ஒருவேளை தெரியாமல் எதேனும் தவறாக ஏதாவது பேசிட்டா கூட இல்லை, நீங்கள் படித்தவங்க தானே, நீங்கள் சொன்னீங்கன்னா இல்லை பேரண்ட்ஸ் நாங்கள்லாம் கேட்டுப்போம். ஓகேங்களா? ஸோ மறந்துடாதீங்க. குழந்தைகளை எப்படி வளர்க்கணுன்றது மறந்துடாதீங்க. இன்னைக்கு குழந்தைகள் தினம், குழந்தைகள் கூட சந்தோஷமா இருங்க. நம்ம படிக்கும்போது நம்ம ஸ்கூல்லையும் டீச்சர்ஸ்லாம் நமக்கு இன்னைக்கு ஒரு நாள் செம்மையாக நம்மளை அடிக்க மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க, நமக்கு டான்ஸ்லாம் ஆடி காட்டுவாங்க. அப்போ இப்போ இன்னும் மாடர்னாக இருக்கும். ஸோ குழந்தைங்களாம் ரொம்ப ஹாப்பியாக போயிருப்பாங்க. நிறையா விஷயங்கள் இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி நீங்களும் சந்தோஷமா எல்லா விஷயங்களும் குழந்தைகளுக்கு பண்ணுங்க. குழந்தைகளை மதிங்க. குழந்தைங்களுக்கு நல்ல சத்துள்ள உணவுகளை கொடுங்க. கடையிலேருந்து உள்ள உணவுகளை வாங்கி கொடுக்காதீங்க. கடமைக்குன்னு குழந்தைகளை வளர்க்காதீங்க. கடவுள் கொடுத்த ஒரு ஒரு பொக்கிஷமாக அதை வளருங்க. அதே மாதிரி குழந்தைகள் இல்லாதவங்க யாராவது வருத்தப்படுறீங்களா? வருத்தமே படாதீங்க. அடுத்த குழந்தைகள் தினம் வர்றதுக்குள்ள கடவுள் உங்ககிட்ட ஒரு அழகான குழந்தையை கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இருங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை, புரியுதுங்களா? அந்த நம்பிக்கை விதையை குழந்தைகளுக்கும் நீங்க கற்றுக் கொடுங்க. வாழ்க்கையில எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் குழந்தைகளை வாழ்க்கையில இந்தந்த ஸ்டெப் இப்படிதான்ப்பா இருக்கும், கீழே விழுந்தா நீயே எழும்ப கத்துக்கோன்ற விஷயங்களை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்க. நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுங்க. கடவுளை கும்பிடுறதுக்கு கற்றுக் கொடுங்க. பெரியவங்களை மதிக்கிறதுக்கு கற்றுக் கொடுங்க. எல்லாத்தையும் கற்றுக் கொடுங்க. நீங்க என்ன சொல்றீங்களோ அதை கண்டிப்பா அந்த குழந்தை கேட்கும். ஓகேங்களா? இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கிற கடவுளை வேண்டிக்கிறேன். முடிஞ்சா இன்னைக்கு ஒரு லைவ்ல சந்திக்கலாம். Take care, bye, love you all.